நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
என்னடா நான் ரெண்டு பேரும் கொஞ்சி கொலாவிக்கிட்டு இருக்காக. போனவளை இன்னும் காணாமே, ஒரு எட்டு போய் பார்ப்போம்லாம் இல்லை. இங்கே நின்று ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அரட்டை அடிக்க வேண்டியதே வேலை. நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த மீனாட்சி யாருன்றதை காட்டுறேன். இங்கே என்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கான்றதை இப்போ தானே கண்டுபிடிச்சிருக்கேன். இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவங்க மகளுக்கு மட்டும் பெரிய எடுத்து சம்மந்தம் கேட்குதோ? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு பார்ப்போம். கமலாக்கா, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரே ஒரு குறைதான். என்ன சிவகாமி? ஆ, உங்கள் பொண்ணையும் அனுப்பி வச்சிருங்களேன், அதுதான் குறையா இருக்கும். உங்கள் மகனைத்தான் பார்க்க முடியலை. ஓ அதுவா, இனி கொஞ்ச நேரத்தில் வந்துடுவியான். நீ தான் காலில் சுடு தண்ணி ஊற்றுற மாதிரி கிளம்பணும் கிளம்பணும்னுக்கிட்டு இருக்க. உனக்கும் நேரம் ஆயிட்டுல. ஆமாக்கா, வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. உங்ககிட்ட வர்றோம்னு சொல்லிட்டோமேன்னு தான் கிளம்பி வந்தோம். சரி சரி, இன்னொரு நாளைக்கு வந்து சாவகாசமாக பேசிட்டு என் பையனையும் பார்த்துட்டு போங்க. இனி நான் அடிக்க ஒரு தடவை இங்கே வரத்தானே போகிறேன். ஆ அப்புறம் என்ன, அப்போ நாங்கள் கிளம்புறோம், வேகமாக போங்க. ஆ சரிம்மா சிவகாமி, பார்த்து போயிட்டு வாங்க. மீனாட்சி போயிட்டு வரோமா? ஆ சரி சரி. அவள் எப்போவுமே அப்படித்தேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காத. அம்மா தம்பி இன்னும் வரலையே. அவங்க எப்படி இன்னும் வருவாங்க? பேசி முடித்து எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டுதே வருவாங்க. இப்போ வந்துருவாங்கம்மா. மலர், நீ ரொம்ப லக்கி தெரியுமா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா உங்கள் அம்மாவும் எங்கள் ஆண்டியும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீயும் அத்தானும் லவ் பண்ணுறீங்க. அப்போ உங்கள் மேரேஜ் ரூட் கிளியர் தானே? சரிப்பா சிவா, கிளம்பலாமா? எப்படி வந்து ஜோடியாக நிற்கிறான் பாரு. என் கண்ணே பற்றும் போலயே. ஜோடி பொருத்தம் வேற அமோகமாக இருக்குது.
ஆ ஓகேம்மா, கிளம்பலாம்.
மலரு, நாங்கள் போயிட்டு வரோமா? ஆ சரிம்மா. எங்கே அதுக்குள்ளே நம்மளால் காணோம்? வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வர்றதுக்குள்ளே ஆள் மாயமாயிட்டாரே. எனக்கு புரிஞ்சு போச்சு. இவ கண்ணு சிவாவை தேடுது. ராதா, தம்பி கார் எடுக்க போயிருக்கான், அதான் தெரியுமே. அப்படியே தம்பி கூட வீட்டுக்கு போயிருங்க. அப்போ நீமா? நான் அப்படியே இங்கே இருக்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன். எல்லாருமே சேர்ந்தே போகலாமே. அடியே சொன்னா கேளுடி. ம் சரி. ஏ ஐஷுவா போகலாம். ம் அத்தை ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க. ஐஷு உனக்கும் தான். ஆ இதை போகிறேன் ஆண்டி. இவங்க எதுக்கு இப்போ நம்மளை இப்படி பார்க்குறாங்க? அம்மாடி மலரு, இந்த செயின் என்னை விட உனக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. அம்மா அது வந்து இல்லை, இந்த செயின். அட ஏன் பயப்படுற? இந்த செயின் எப்படி உன் கழுத்துக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை கோவிலில் பார்த்த அன்னைக்கே என் பையனுக்கு தான் உன்னை கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் நீ எங்கே இருக்க என்ன பண்ணுறன்னு ஒன்றும் தெரியலை. அதே ஆயுஷ்வை கட்டி வைக்கலாமேன்னு நினச்சோம். ஆனால் என் பையன் பிடிவாதமாக வேண்டான்னு சொல்லிட்டான். அப்போ எனக்கு சந்தேகம் வரல. ஆனால் உங்கள் வீட்டில் இந்த செயினை உன் கழுத்தில் பார்த்ததும் நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னால தான் ஐஷுவை வேண்டான்னு சொல்லியிருக்கான்னு. அது அது வந்துமா, நான் எனக்கு எல்லாம் தெரியுமா மலரு. எங்கள் வீட்டு பரம்பரை செயின் எனக்கு தெரியாதா? என்னை மன்னிச்சிருங்கம்மா. எதுக்குமா?
என் பையன் பண்ணதுலேயே நல்ல விஷயம் இது ஒன்று தான். அவன் கட்டிக்க போகிற பொண்ணுக்கு செயினை கொண்டு வந்து கொடுத்தது. என்னை வாய் நிறையா அத்தைன்னு கூப்பிட்றேன். உண்மையிலேயே என் பையன் கொடுத்து வச்சவன் தான். நான் நினச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க போகிறானே. பாடுவா, எவ்வளோ அமைதியாக இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டான். அத்தை, நீங்கள் இதை தெரிஞ்சதும் என்ன சொல்ல போகிறீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ சீக்கிரத்தில் எங்களை ஏற்றுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. மலரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ தான் என் ஃப்ரெண்டோட மகன்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே வந்து சம்மந்தம் பேசியிருப்பேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தானே தெரியுது கமலாவோட பொண்ணுன்னு. ஆனால் அத்தை, அம்மாக்கு வீட்டில் இருக்க யாருக்கும் உங்கள் பையன் போலீஸ்னு தெரியாது. ஏன்னா வீட்டில் யாருக்கும் போலீஸ்னால் பிடிக்காது. அதான் அத்தை, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இதுதான் லூசு பையன் சொல்ல விடாமல் தடுத்தானோ? ஆ அத்தை, அவங்க வந்திருக்காங்க. இந்த சார் தான் அவங்களோ?
ஆ அம்மா போலாமா?
ம் போகலாம்ப்பா. மலரு, அத்தை போயிட்டு வரேம்மா. இந்த பயலுக்கு வீட்டில் போய் வச்சுக்கிறேன் கச்சேரியை.
என்ன ரெண்டு பேரும் அங்கே முணு முணுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைடா அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க பாவம். ஓ பாவமாக்கும். சரி சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி.
ஆ அம்மா நீங்கள் போங்க, நான் இப்போ வரேன்.
உங்ககிட்ட தனியாக பேசுறதுக்கிட்டே என்னை போக சொல்லிக்கிட்டு இருக்கியான். சரிடா, நான் வண்டியில் இருக்கேன், நீ வா.
ஏய் என்னடி, அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்களா ஒன்றும் சொல்லலையே,
அப்புறம் இம்புட்டு நேரம் என்ன பேசிட்டு இருந்தாங்க?
சும்மா பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் சரி, வரட்டுமா?
ம்.
ஏய் பொண்டாட்டி, நாளைக்கு நீ ஸ்டேஷனுக்கு வரணுமே.
ஸ்டேஷனுக்கா? எதுக்கு?
அதான் சொன்னானே, இந்த கேஸை ரீ ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
ஆ சரி.
ஏய் உன்னை விட்டுட்டு போக மனசே வரலடி.
எனக்கும் தான். ஆனால் என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். உங்கள் அக்கா அம்மா எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, கிளம்புங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
போகணுமா?
அடி என்ன கேட்காமத்தான் தலையில் வெடிச்சிருச்சு வெகு நேரம்தான்.
போதும் போதும், பார்த்ததெல்லாம் போங்க. ஐயோ, அவர் சட்டையில் என்னோட பொட்டு இருக்கே. நானும் இம்புட்டு நேரம் பேசிகிட்டு இருந்தேன், அதை கவனிக்காம விட்டுட்டேனே. ஏங்க அச்சோ, ஏங்க உங்கள் சட்டையில் பொட்டு இருக்கு. ஐயோ, இன்னைக்கு வீட்டில் போய் என்ன நடக்க போதோ தெரியல. ராதா, நீ உள்ளே போயிரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா. நான் தம்பிக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன். ஆ சரிம்மா.
சரிம்மா, எனக்கும் டயர்டாக இருக்குது, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
டேய் நில்லுடா. ஆமாம் சிவா, மலர உனக்கு தெரியுமா என்ன?
என்ன திடீர்னு இப்படி கேட்குறாங்க?
ஆமாம், அந்த பொண்ணு கழுத்துக்கு எப்படி அந்த செயின் போச்சு?
எந்த செயினை பற்றி கேட்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
ஆமாம் ஆமாம், உனக்கு ஒன்றுமே புரியாதே. நான் அந்த பொண்ணை கோவிலில் பார்த்தேன். சார் எங்கே பார்த்தீங்க?
ஆ அது அந்த பொண்ணை எனக்கு தெரியாதுமா.
டேய் டேய் போதும்டா, எனக்கு எல்லாம் தெரியும்.
அம்மா அது அது வந்து
இந்த வந்து போயெல்லாம் வேணாம், ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வா.
அதுவாம்மா, அது நானும் கோவிலில் தான் மீட் பண்ணேன்.
கோவில்லையா? நானும் அங்கே தானே இருந்தேன்.
தெப்ப குளத்துல வச்சு பார்த்தேன். எனக்கு அந்த பொண்ணை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதுக்கப்புறம்?
ஆ போதும் போதும் போதும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும்.
ஆ எப்படி?
பெருசாக என்ன பண்ணி கிழிச்சிருக்க போற? நாய் மாதிரி பின்னாடியே சுற்றிருப்ப. அவளும் போனா போதுன்னு உன்னை இறக்கப்பட்டு லவ் பண்ணியிருப்பா. என்னடா சிவா, அம்மா சொல்கிறது கரெக்டு தானே?
ம் இல்லை.
இல்லையா?
பெத்த பையன்கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிற?
டேய் சிவா, என்னடா பொசுக்குன்னு இப்படி கேட்டுப்புட்ட?
வேற எப்படி சொல்லுவாங்க?
டேய் சிவா, அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. எப்படியாவது அவளை தாண்டா நீ மேரேஜ் பண்ணணும்.
அம்மா, இது என்ன கேள்வி? நான் அவளை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக தான் லவ் பண்ணுறேன்.
அப்படி இல்லைடா சிவா, மலர் சொன்னா அவங்க வீட்டுக்கு போலீஸ்கார மாப்பிள்ளை வரக்கூடாதாமே அப்படின்னு நான் சொல்லலை, அவ கமலை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ம் அது எனக்கு எப்போவோ தெரியும்.
அப்புறம் எப்படிடா உன்னை அந்த குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்க?
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். ஆமாம், நானும் மலரும் லவ் பண்ணுறது உனக்கு எப்படி தெரியும்?
ம் அதுவா, உன் சட்டையை பார்த்தாலே தெரிஞ்சு போகும் தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணியிருப்பேன்னு.
சட்டையவா? சட்டையில் என்ன இருக்கு?
இதை வச்சுட்டே கண்டுபிடிச்சேன்.
அச்சச்சோ, பொட்டு! இதை கவனிக்காம விட்டுட்டோமே. டேய் சிவா, நல்லா மாட்டிக்கிட்டடா. ஆ அம்மா, அது அது வந்து
என்ன இது?
இது கூட தெரியாதா? பொட்டு.
டேய், அது பொட்டுன்னு எனக்கும் தெரியும். ஆனால் உன் சட்டையில் எப்படி வந்துச்சு?
அது அது வந்து தெரியலையே.
தெரியலையா? அவளை தனியாக வீடை சுற்றி காட்டுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்குற நீ. அவங்க வீட்டில் அதை யாராவது பார்த்துருந்தா என்ன ஆகும்? நல்ல வேளை உன் சட்டையில் பொட்டு இருக்கிறத நான் கவனிச்சேன். என்ன மாதிரி அங்கே இருக்கிறவங்க யாரும் கவனிக்கலை. இல்லைன்னா அவளை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க.
சாரிம்மா, நானே இதை கவனிக்கல.
சரி சரி, இனிமேலாவது ஜாக்கிரதையா இரு.
ஆ ஓகேம்மா.
டேய் சிவா, அப்புறம்
திரும்பவும் என்ன?
மலர ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாடா. என் மருமக கிட்ட நிறைய பேசணும். அங்கே வச்சு எதுவுமே பேச முடியல.
ம் இது வேறயா?
டேய் சிவா, கூட்டிகிட்டு வாடா.
சரி சரி, நாளைக்கு ஸ்டேஷன் வர சொல்லியிருக்கேன். அப்படியே வரும்போது நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்.
ஸ்டேஷனுக்கா? எதுக்குடா? அதுவும் பொம்பளை பிள்ளைய?
வேற ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அப்பாவோட கேஸை பற்றி தான்.
அவங்க அப்பா கேஸா?
ஆமாம்மா, நான் உங்ககிட்ட சொல்லலைல, அவங்க அப்பா சூசைட்லாம் பண்ணலை.
டேய் சிவா, என்ன சொல்கிற?
இதுக்கு பின்னாடி என்னமோ இருக்குது. அதே மலரை கேஸை ரீஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன். அது விஷயமா பேசத்தான் நாளைக்கு வர சொன்னேன்.
டேய் சிவா, நீ பண்ணுறதெல்லாம் சரிதான். ஆனால் கமலாவோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. முக்கியமாக மலருக்கு. அம்மா ஏன் சொல்கிறேன்னு உனக்கு புரியும்.
ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன். மலருக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? உங்கள் மருமகளை நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். இப்போ வந்து சிரிங்களே. என்ன சிவா, அத்தையோட முகம் திடீர்னு என்ன இவ்வளோ பிரகாசமாக இருக்கு?
அதுவா மச்சான், அது ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. அதே எனக்கும் தெரியுமே. ஆனால் அது யாரோட வீடு தெரியுமா? யாரு? அதான் மச்சான், மலர். என்னதும் மலர் வீட்டுக்கா? டேய் சிவா, என்ன நடக்குதுங்க? அத்தைக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஐயோ மச்சான், அவங்க தான் அவங்க மருமகளை கூட்டிகிட்டு வர சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. மருமகளா? ஆமாம் ஆமாம், அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். நல்லதா போச்சு.
என்ன மாப்பிள்ள, உங்களுக்கு முன்னாடியே தெரியும் போல?
ஆ ஆமாத்த, லைட்டா.
ஆ ஆ, பார்த்தாலே தெரியுது. அப்போவே ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணலை.
ஐயோ அப்படிலாம் இல்லத்த, சிவா தான் யார்கிட்டையும். ஆ அம்மா, உனக்கு கிச்சனில் வேலை இருக்குன்னு சொன்னியே.
நான் எப்படா சொன்னேன்?
அதான் இப்போ போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. மலர் நாளைக்கு வீட்டுக்கு வருவா, அப்போ உட்காந்து நல்லா பேசுங்க.
ஆ ஆ சரி சரி.
டேய் சிவா, என்னடா நடக்குது இங்க? மலரை பத்தி தெரிஞ்சதும் அத்தை எப்படா ஓகே சொன்னாங்க? ஐயோ மச்சான், அது பெரிய கதை. அதை சொல்கிற அளவுக்கு இப்போ டைம் இல்லை. அப்புறம் திரும்ப திரும்ப சொன்னால் எல்லாரும் கோவிச்சுக்குவாங்கல்ல. ஓ அப்படியா? அதுவும் பார்க்குறவங்க எல்லாருக்கும் போர் அடிச்சு போகும். என்ன ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தானே? சரி சரி, அக்காவை போய் ஃபஸ்ட்டு சமாதானப்படுத்துங்க. எதுக்குடா? நீங்கள் வரலைன்னா அக்கா தான் ரொம்ப கோவமாக இருந்தா. அதில் உங்கள் சிஸ்டர் வேற நல்லா ஏற்றி விட்டுருக்கா. இந்த வேலையெல்லாம் ஐஷு நல்லா பாப்பா. மலர், I love you டீச்சர்லாம்.
காட்டியிருந்து காட்டி கடி கதவத்தான் கட்டிலுக்கு காவலிச்சாக தாண்ட படுக்கதா.
அப்பா சிவபெருமானே, உன் அருளால நல்லா இருக்கேன். இன்னும் கொஞ்சம் செல்வ வளமெல்லாம் பெருகி நல்லா இருக்கணும். என் காடு கரையெல்லாம் டபுள் ஆகணும். நீ தான் அருள் புரியணும். ஐயா ஐயா, எவன்டா இது? இந்த சாமி கும்பிடுற டயத்துல தான் வந்து தொல்லை பண்ணுவாங்க. ஆ உள்ளவா. டேய் ராஸ்கல், நீயா? ஐயா என்னாச்சு? உன்னை யாருடா இங்க வர சொன்னது? நீ வந்தா நான் மாட்டிப்பேன்னு தெரியாது. ஒரு முக்கியமான விஷயம், அதை சொல்லத்தான் வந்தேன். சரி சரி, நீ வந்ததை யாரும் பார்க்கலையே? ஆஹா இல்லையா, பின்வாசல் வழி தான் வந்தேன். சரி, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கிளம்பு. அது அந்த கிருஷ்ணனோட பொண்ணை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தேன். டேய் என்னடா சொல்ற? அவ எதுக்குடா அங்க வந்தா? அதான்யா எனக்கும் தெரியல. அந்த போலீஸ்காரனும் திடீர்னு என்னைய விட்டுட்டான். எனக்கு என்னமோ அந்த போலீஸ்காரனுக்கும் அந்த பொண்ணுக்கும் நடுவுல ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்தா. ஓ அப்படி போதா கதை? சரி சரி, சொல்லிட்டேல, கிளம்பு. ஆ ஐயா, அது அது வந்து என்னடா நெளியிற? செலவுக்கு பணம் இல்லை. அதானே பார்த்தேன்.
இந்தா வாங்கிட்டு முத கிளம்பு. ஆ சந்தோஷம் ஐயா. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னை கேட்காம இன்னொரு தடவை வீட்டுக்கு வரக்கூடாது, புரியுதா உனக்கு? ஆ சரியா சரியா. அந்த போலீஸ்காரன்ட்ட வேற எதுவும் சொன்னையா? இல்லையா, நான் வாயவே திறக்கல. அந்த பொண்ணை அங்கே பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் பயமா போச்சு. அதே என்ன பண்றதுன்னு தெரியல. ஜெயில இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சேன். என்னமோ தெரியல, அந்த போலீஸ்காரே அவனே விட்டுட்டான். சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தது போதும், கிளம்பு.
மாமா.
என்னம்மா?
யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, யார் மாமா?
அது வேற யாரும் இல்லைம்மா, நம்ம தோட்டத்துல வேலை பார்க்குறவனே வந்தான். உரம்லாம் வாங்கணும்ல, அதே பணம் கொடுத்து விட்டேன்.
ஓ அப்படியா மாமா, சரி சரி, சட்டு புட்டுன்னு கையெல்லாம் அலம்பிட்டு வாங்க. சோத்தை எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க.
இல்லைம்மா சுகன்யா, நீ போய் சாப்பிடு, எனக்கு இப்போ பசி இல்லை.
என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க?
நான் தோட்டத்துக்கு போகணுமா, போயிட்டு வந்து வேணா சாப்பிட்டுக்கிறேன். பயலுக்கு என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஏன் மாமா தனியாக கடந்து கஷ்டப்படுறீங்க? நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இவ போனா நம்ம மாட்டிக்குவோமே. ஆ அதெல்லாம் வேணாமா, நீ வீட்டில் பார்த்து ரெஸ்ட் எடு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி மாமா, செத்த போயிட்டு வேமா வாங்க.
சரிம்மா சரிம்மா. இவளை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது.